இது 5வது பிரம்மோற்சவம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இது விஷ்ணுமாயாவினுடைய ரூபகலம் என்று அழைப்பார்கள். கேரளாவிலே அந்த சாத்தன் வந்து ரொம்ப சந்தோஷமா அவரோட கெட் டுகெதர் டேன்னு சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஸ்ரீமடம் நடத்துகின்ற, ஸ்ரீமடம்னா இது ஒரு பிரம்மாண்டமான உலக புகழ்பெற்ற மடம். இது எல்லாருக்கும் தெரியும். எல்லா கண்ட்ரீஸ்லேயும் இப்போது ஒவ்வொரு இடமா ஸ்தாபிதம் பண்ணிட்டே வரோம். வகையில் இது 5வது பிரம்மோற்சவம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இது விஷ்ணுமாயாவினுடைய ரூபகலம் என்று அழைப்பார்கள். கேரளாவிலே அந்த சாத்தன் வந்து ரொம்ப சந்தோஷமா அவரோட கெட் டுகெதர் டேன்னு சொல்லலாம். அவருக்கு பிடிச்ச அவருடைய விஷயங்கள் எல்லாம், சாப்பாடு அதெல்லாத்தையும் பார்த்துட்டு மக்கள் எல்லாருக்கும் அனுகிரகம் செய்து என்ன வேண்டும் அப்படின்னு கேட்பாரு. நம்ம கேட்ட உடனே அப்படியே இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ராஜா, அவர் எழுந்தருளி எல்லாரையும் பிளஸ் பண்ணுற டே. அவ்வகையில் தமிழ்நாட்டுக்கு சாத்தன் ரொம்ப புதுசு. அதை ஸ்ரீமடம் ஒரு பேர் வச்சு அது ஒரு ஸ்தாபிதமாக, ஒரு ஸ்தாபனமாக, ஒரு தர்ம காரியங்கள் செய்கின்ற ஒரு நல்ல ஒரு அமைப்பாக நாங்கள் தொடர்ந்து 5 வருடமாக இதை நடத்தி வருகிறோம். அவ்வகையில் இந்த விஷ்ணுமாயா சுவாமிங்கிறது தமிழ்நாட்டுக்கு யாருக்குமே தெரியாது. இவருக்கு சாத்தான் அப்படிலாம் பேர் வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அவர் விஷ்ணுமாயா சாத்தன் அப்படின்னா என்னன்னா, சிறிய ஒரு உருவமுடையவர், ஆனால் பெரிய காரியங்களை செய்பவர் என்று பொருள். அவ்வகையிலே கூலிவாகன எனும் தன் அம்மாவோட இந்த வைபவத்தை அவர் நடத்தி கொள்கிறார். இங்கே வந்து களம் வரைஞ்சிருக்காங்க. அது எல்லாமே ஃபுல்லாக நேச்சுரல் அந்த கலர் பொடிகளால் அந்த கூலிவாகன அம்மாவோட vishnumaya அப்படி எழுந்தருள்வார். திரு நிஷாந்த் அவர்கள், இவர் தான் வந்து 5 வருடங்களாக நம்மிடையே அந்த சுவாமியுடைய ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சிறப்பாக சூப்பராக இருக்கும். திரு ஹரிதாஸ் அவர்கள் தாந்திரியாக நம்மிடையே கேரளாவிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவருடைய டீம் அத்தனை பேருமா சேர்ந்து நேற்று கௌலாச்சாரம் எல்லாம் ஸ்ரீமடத்தில் நடந்தது. ஸ்ரீமடத்தினுடைய கிளைகள் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு இடத்திலும் வரணும். வேத பாராயணங்கள் எல்லா இடத்துலையும் நடக்கணும். இன்றிலிருந்து அன்னாலயம் அமைப்பு நம்மோடு சேர்ந்து எல்லாருக்கும் அன்னதானம், டெய்லி மக்களுக்கு அன்னதானம் பண்றதுக்கான அமைப்பெல்லாம் பண்ணி தராங்க. அவ்வகையில் அனைவரும் வரணும், இங்க ஸ்ரீமடத்துக்கு வரணும். ஸ்ரீமடத்திற்கு வந்து நம்மோடு சேர்ந்து பணிபுரிந்து நம்மோடு சேர்ந்து விஷ்ணுமாயாவினுடைய சிறப்பை உலகம் ஃபுல்லாக கொண்டு போகணும். அது தவிர வேற எதுவும் லட்சியம் இல்லை.
அனைவரும் விஷ்ணு மாயாவுக்கு ஜெய, விஷ்ணு மாயாவுக்கு ஜெய, ஜெய விஷ்ணு மாயாவுக்கு, ஜெய விஷ்ணு மாயாவுக்கு, ஜெய விஷ்ணு மாயாவுக்கு, ஜெய ஜெய விஷ்ணு மாயாவுக்கு.
ஜெய் விஷ்ணுமாயாக்கு ஜெய். ஜெய் விஷ்ணுமாயாவுக்கு ஜெய். விஷ்ணுமாயாக்கு ஜெய். விஷ்ணுமாயாக்கு ஜெய். விஷ்ணுமாயாக்கு ஜெய். விஷ்ணுமாயாக்கு ஜெய். விஷ்ணுமாயாக்கு
விஷ்ணுமாயா சுவாமிக்கு.
ஜெய். விஷ்ணுமாயா சுவாமிக்கு ஜெய்.
சுவாமி வரணும்.
எல்லாரும் வாங்கி பிரசாதம் வாங்கிக்கிறீங்க. எல்லாரும் எல்லாரும் அப்படியே வரிசையில வந்து அப்படியே பிரசாதம் வாங்கிக்கோங்க கொஞ்சம் கொஞ்சம்.
மிக அற்புதமான இந்த நேரத்துல இந்த ரூபகல நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீமடம் அப்படின்னா ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல இது உலகம் ஃபுல்லா வியாபித்திருக்கிறது. ஸ்ரீமடம் அப்படின்னாலே விஷ்ணுமாயா சாத்தனுக்கு தினசரி யாகங்கள் நடக்கின்ற ஒரு உன்மத்தமான ஒரு மடம்னா அது ஸ்ரீமடம் தான். இந்த இடத்துலதான் தினசரி யாகங்கள் நடக்கிறது, அன்னதானம் நடக்கிறது, பிரேத சம்ஸ்காரம் நடக்கிறது, எத்தனையோ லட்சார்ச்சனைகள், எத்தனையோ அபிஷேகங்கள், எத்தனையோ வைபவங்கள் கண்டவர் இவர். எத்தனையோ கோபூஜைகள், ஒரு விரல் விட்டுலாம் என்ன முடியாது. ஒரு கடல், கடல்னா அது கம்மியான்னு சொல்லலாம். அவ்வளவு பெரிய நாங்க பிரம்மாண்டமா இதை பண்ணிட்டு இருக்கோம். அவ்வகையில இன்றைக்கு ரூபகலம் என்ற இந்த ஸ்ரீ பிரம்மோற்சவம் என்று அழைக்கக்கூடிய இந்த ரூபகல நிகழ்வு 5வது வருடமாக வெற்றிகரமாக இன்று நடந்து முடிந்திருக்கிறது. என் மனைவி சிந்து மா, என்னுடைய அம்மா மணிமேகலை தாயா, என்னுடைய மகள் மாயா அனைவருமாக சேர்ந்த ஸ்ரீமடத்தினுடைய நிர்வாகிகளாக சுந்தர சரவணா மற்றும் நிலேஷ், சுரேஷ், சதீஷ் என அனைவருமாக இணைந்து இந்த நிகழ்ச்சியை பிரம்மாண்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறணும். விஷ்ணுமாயாவின் புகழ் உலகமெங்கும் பரவ வேண்டும். தன்னை வாயு பகவான் என்று வணங்க வேண்டும் என்பதற்காக காற்று வீசுவதில்லை, காற்று தன் கடமையை செய்கிறது. அதே போல ஆன்மீகம் என்றால் அன்பு, கடவுள் என்றால் கருணை அப்படிங்கிறது தான் ஸ்ரீமடத்தோட தாத்பரியம். எத்தனையோ பேருக்கு நாளையில இருந்து அன்னதானம் 100 பேருக்கு பிளான் பண்ணியிருக்கோம் தினசரி. சுவாமி எங்கள்கிட்ட இப்போ உத்தரவா வந்து ஏதாவது பிளஸ் பண்ணுவாருன்னு பார்த்தா எனக்கு இன்னும் இன்னும் பணிகள் செய்யுங்கன்னு கேட்கிறாரு. அந்த அளவுக்கு சுவாமி எங்களை இந்த பணிக்கு ஆளாக்கி இருக்காரு. அவர் எங்களை செலக்ட் பண்ணியிருக்காரு. அதை எனக்கு நினைக்கும் போது அழுக வருது. எத்தனையோ பேர் இந்த உலகத்துல பிறக்கிறாங்க, எத்தனையோ பேர் இந்த உலகத்துல வாழ்றாங்க. அதுல நம்மளும் ஒரு ஆளா செலெக்ஷன் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தவரை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து இப்படி பெரிய இடத்துல ஒரு குரு ஸ்தானத்துல வச்சிருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். இந்த மகிழ்ச்சியான தருணங்களை சிந்துவோடு பகிர்ந்து கொள்கிறேன். சிந்து பேச அழைக்கிறேன்.
இன்னைக்கு ரூபகலம் ரொம்ப மகிழ்ச்சியாக நடந்தது. நிறைய பேருக்கு நிறைய சுவாமி வந்து அருள்வாக்கு சொன்னார். அவங்க வாழ்க்கையில எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அடுத்த ரூபகலம் வந்து இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். சுவாமிக்கு கூடிய சீக்கிரத்தில் ஆலயம் வரப்போகுது. உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். அடுத்த ரூபகலத்துக்கு எல்லாருமே கலந்துக்கோங்க. ஸ்ரீமடத்துக்கு வாங்க. யாருக்கெல்லாம் என்னெல்லாம் வேண்டுதல் இருக்கோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
அம்மா அவர்களும் இதை அவர்கள் கூறுவார்கள். சரி, மகிழ்ச்சி. அனைவருக்கும் ஒரு சந்தோஷம் என்னன்னா, இன்றைய நாள் மிக ஒரு சின்ன தடங்கள் இல்லாம இந்த நிகழ்ச்சியை நடத்துறது லீடர்ஷிப் அப்படின்னா ஒரு வார்த்தையில சொல்லிடலாம். ஆனா தெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாம அது நடக்காது. அவருக்கு பிடிச்சிருக்கு பண்றாரு, அவ்வளவுதான் அவர். ஆகவே மிக அற்புதமான ஒரு நிகழ்வாக நடந்தது. தொடர்ந்து விஷ்ணுமாயாவின் புகழை உலகமெங்கும் பரப்புவது மட்டும்தான் எங்கள் பணி. பூக்களின் புகழ் பரப்பும் பொறுப்பை காற்றுதானே ஏற்றுக்கொள்கிறது. அவ்வகையிலே சுவாமியுடைய புகழ் பரப்பும் பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.